Hello dear friends and children, வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் உங்கள் கூட பேச போகிறது ஒரு பரபரப்பான நியூஸ் இப்போ போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த கேஸ் கோர்ட்டில் இருக்குது. ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டது. அதை பற்றி நாம் பேச வேண்டாம். அதுதான் நிறைய நியூஸ் சேனல் திறந்தால் ஆளாளுக்கு ஒரு நியூஸை போட்டு அடடடடடா அவங்க கற்பனை திரையெல்லாம் காமிச்சிட்ருக்குறாங்க. அது போட்டும். நான் சொல்ல வந்தது மாணவர்கள் கல்லூரியை பற்றி. கல்லூரியும் மாணவர்கள், மாணவர்கள்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ மாணவ மாணவிகள் எல்லாரும் கல்லூரியில் +2 முடித்ததும் ஒரு 18-19 வயசில் கல்லூரியில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ வந்து எல்லா காலேஜ்லேயும் மோஸ்ட் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்துருப்பாங்க. யாரும் லீனியண்ட்டாக இருக்க மாட்டாங்க. நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருப்பாங்க. அப்படி சொல்லி கொடுக்காம யாரும் வளர்த்துருக்க மாட்டாங்க. ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டியில் வந்து படிக்கிறதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அட்மிஷனை வாங்கி அங்கே இவங்களை அட்மிட் பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது upper middle class, middle class, upper class, எந்த கிளாஸ் எக்கனாமிக்கலாக எந்த கிளாஸ் இருக்கிற பேரண்ட்ஸாக இருந்தாலும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டியில் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸை எவ்வளவு ஆவலாக இன்ட்ரெஸ்டாக இருந்திருப்பாங்க. அந்த காலேஜில் இடம் கிடைக்கணுமே நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இல்லைன்னு சொல்ல வரல. நல்லா படித்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருந்திருக்கும் அவங்களுக்கு. அப்படி காலேஜுக்கு வர்றவங்க எப்படி இருக்கணும்? படிப்பில் கவனம் செலுத்தணும். சொல்கிறாங்க காதல்ன்றது அந்த வயசில் வர்றது, அதை தப்புன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. தப்புன்னு யாரும் சொல்லலை. முதல்ல படிப்பை பாருங்க. அம்மா அப்பா பேரண்ட்ஸு எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை கொண்டு வந்து சேர்த்துறாங்க, நீங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அந்த காலேஜில் வந்து சேர்றீங்க. அப்போ முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எதில் இருக்கணும்? படிப்பில் இருக்கணும். காதலெல்லாம் செகண்ட்ரி. உங்களுக்கு காதல் தான் ஃபஸ்ட்டு ப்ரைமரி அப்படின்னா பேசாமல் அம்மா அப்பாட்ட சொல்லி காலேஜுக்கு வராமல் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாமே.
எதுக்கு படிக்க வர்றீங்க? படிக்க வந்து இந்த காலேஜ் பேரை கெடுத்து, உங்கள் பேரையும் கெடுத்து, உங்கள் பேரண்ட்ஸ் பேரையும் கெடுத்து, அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து, எவ்வளோ பெரிய நியூஸ் இப்போ போயிட்டுருக்கு. இதெல்லாம் தேவையா? இதை வந்து நிறைய பேர் அரசியலாக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. அரசியல் கட்சிகள் அப்படி தான் பண்ணுவாங்க. அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட நான் சொல்லி கேட்டுக்கிறது என்னன்னா, காலேஜுக்கு வரீங்க, படிக்கிறத பாருங்க. ஆண் பெண் நட்பாக இருக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. அது ஒரு எல்லைக்குள்ளே இருக்கணும், ஒரு லிமிட்டில் இருக்கணும். சரி, காலேஜில் பார்த்துக்கிறீங்க, பேசிக்கிறீங்க, ஓகே, போயிடணும் ரூமுக்கு போயிட்டு படிக்கிறத மட்டும் பார்க்கணும். இப்போ தான் செல்ஃபோன் இருக்கே, ஐயோ அதை வச்சுட்டு ஒரே அரட்டை, அதில் இல்லாத இதுவே இல்லை, எல்லாமே இருக்குது. எல்லாம் பார்த்துக்கிறீங்க, பிடிச்சிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. மறுபடியும் காலேஜ் விட்டு ரூமுக்கு போன அப்புறமும் எதுக்காக போய் தனியாக சந்திக்கிறீங்க? தனியாக சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? தான் காலேஜில் டே ஃபுல்லாக இருக்கீங்கல்ல. அப்புறம் இந்த கிளாஸு, ப்ராக்டிக்கல் கிளாஸு, அங்கே இங்கே எல்லாம் போகிறீங்க, சாப்பிட்றதுக்கு கேன்டீன் எல்லாம் போகிறீங்க. அப்புறம் தனியாக போய் உட்காந்து பேசுனாங்களாம், அது வேற எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் தேவையா உங்களுக்கு? இப்போ படிக்கிற காலத்தில் அதெல்லாம் வேணுமா? அது எங்கள் உரிமை. இப்போ பெண்கள் என்னங்கிறாங்க, பெண் உரிமைன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கண்டபடி ட்ரெஸ் போட்டுட்டு வர்றது, வந்துட்டு ட்ரெஸ் போடுறது எங்களுடைய உரிமை, நாங்கள் எப்படி வேணால் வருவோம். இந்த பசங்களுக்கு சொல்லி வளர்த்துருங்க. இந்த மாதிரி கண்ட மாதிரி எல்லாம் கமெண்ட் அடிக்கிறது, எங்களை வந்து கலாய்க்கிறது, எங்ககிட்ட அத்துமீறுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்துருங்க. அவங்க கண்ணோட்டத்தில் தான் இருக்கு அப்படின்னா உன்னோட கண்ணோட்டம் என்ன? நீ எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவ, ஆனால் பார்க்குறவங்க கண்ணோட்டத்தில் டீசெண்டாக இருக்கணுமா? இது எப்படி முடியும்? நீ முதல்ல டீசென்சி கீப்பப் பண்ணு, அப்போ தானே மற்றவங்க டீசெண்டாக இருப்பாங்களா இல்லையான்னு தெரியும். நீ அப்படி யாரும் ஒரு ட்ரெஸ்ஸில் வர்ற பார்த்தீங்கன்னா அடடட, இந்த காலேஜ் போகிற பிள்ளைங்க பண்ணுற கெத்து அலப்பறை ஒன்றும் சொல்லிக்க முடியாது. நான் சமீபத்தில் அமெரிக்கா போயிருந்தேன். அங்கே என்னுடைய பேரன்கள் வந்து 2 பேர், ஒருத்தன் ஹைஸ்கூலில் படிக்கிறான், ஒருத்தன் காலேஜில் படிக்கிறான். அங்கே நான் வந்து பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. College students, high school students எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு வர்றாங்க, ஹாய் சொல்லிக்கிறாங்க, கேன்டீனில் சாப்பிட்றாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறாங்க, டீசெண்டாக பழகுறாங்க. சொல்லிவிட்டு அவங்க பாடத்தை பற்றி பேசி சிரிச்சுட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. யாருமே காலேஜ்லேயாகட்டும் ஹைஸ்கூல்லையாகட்டும் இந்த மாதிரி இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறவங்கள நான் அங்கே பார்க்கவே இல்லை. இத்தனைக்கும் அமெரிக்கா கலாச்சாரம் என்ன, கல்ச்சர் என்ன நம்ம சொல்லிக்கிறோம். இந்தியன் கலாச்சாரம் தான், நம்ம கல்ச்சர் தான் உலகத்திலேயே சிறந்தது, நம்ம அப்படியே டீசென்ட் ஃபெலோஸ் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
அங்கே வந்து எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற கல்ச்சர் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப டீசெண்டாக இருக்காங்க. வெளியில் வந்தால் கூட அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க, போயிடுறாங்க. மற்றதெல்லாம் வீட்டில் அவங்க பர்சனல், அதை வெளி உலகத்துக்கு அவங்க காட்டுறதே இல்லை. இங்கே என்ன பண்ணுறோம்? இன்டீசென்ட் பிள்ளைங்க பண்ணுறது, கேர்ள்ஸ் ஆகட்டும் பாய்ஸ் ஆகட்டும் எல்லாம். ஒரு மாலுக்கு போனோன்னு வைங்க, அன்றைக்கி காலேஜ் டேவாக கூட இருக்கும், ஒர்க்கிங் டேவாக கூட இருக்கும், எல்லாம் கையை கோத்துட்டு வந்துருங்க இங்கே இந்த மாலில். அது பெற்றவங்க எவ்வளோ காசு கொடுக்குறாங்களோ, இதுங்க என்ன பண்ணுதுங்களோ தெரியாது, வந்து அப்படி செலவழிக்கிறாங்க. அது வேறு விஷயம், அது அவங்க போட்டு. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு டீசன்சிங்கிறது எங்கே போச்சு? டீசெண்டாக இருக்கணுமல்ல ஒரு காலேஜில் படிக்கும்போது. முதல்ல படிப்பை பார்க்கணும். படிப்பு என்ன, எதுக்கு வந்தோம் அதை பாருங்க. பேரண்ட்ஸ் அவங்க கடமையை பண்ணுறாங்க, நீங்கள் பேரண்ட்ஸ்க்கு பண்ண வேண்டிய கடமையை பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. படித்து முடிங்க, உங்களுக்கு சொந்த காலில் நில்லுங்க, அப்புறம் இந்த லவ் மேட்டரெல்லாம் கொண்டு வாங்க. யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டீசெண்டாக லெஜிபிட்டாக இருக்காங்க. யாரும் ஒன்றும் தடுக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க இங்கே, ஆனால் டீசன்சி மெயின்டைன் பண்ணுங்க. இந்த பொண்ணு முதல் எவ்வளவோ நடக்குதுங்க இங்கே, நடக்காமல் இல்லை, எவ்வளவோ தவறுகள் நடக்குது. எல்லாத்துக்கும் தற்காத்து தற்காப்புன்னு ஒன்று இருக்குல்ல, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படிங்கிறார் வள்ளுவர். தற்காத்து, முதல்ல தற்காப்பு முக்கியம். நீ முதல்ல உன்னை காத்துக்கணும், அப்புறம்தான் அடுத்தது மற்றவங்கள. உனக்கே உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முடியல, அந்த சுச்சுவேஷனில் நீ இல்லை, அப்போ நீ எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவ? இப்போ நடக்கிற இந்த கூத்தெல்லாம் தேவையா உனக்கு? காதல்ங்கிறது அந்த வயசில் வர்றது, அது அவங்களுடைய பர்சனல், அதையெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படிங்கிறாங்க. வாஸ்தவம்தான் வந்துச்சு, சரி, லிமிட்டோட வச்சுக்கோ. லிமிட்டை ஏன் தாண்டுற? போய் தனியாக ஒரு இருண்ட பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துட்டேன் நீ வர்றவனுக்கு. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி லவ்வர்ஸ் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, அதாவது ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும்போது, அப்புறம் வந்து பேரண்ட்ஸு தெரிஞ்சு ஜாதி வித்தியாசம் பார்த்து கொலை பண்ணுறது, இதெல்லாம் கௌரவ கொலைன்னு அதுக்கு ஒரு பேர் வேறு வச்சுட்டாங்க.
நீங்கள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. இங்கே ஒரு பொண்ணு +2 முடிச்சுட்டு ஃபஸ்ட் இயர் போய் காலேஜில் ஜாயின் பண்ணுது. அவங்க குடும்பம் வந்து கௌரவமான ஒரு வசதியான குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு. அதுக்கு தெரியும் நம்ம குடும்பம் எப்படி, நம்ம சுற்றம் சூழல், அதாவது சொந்தக்காரங்கெல்லாம் எப்படி, நம்ம கல்ச்சர் எப்படி, எல்லாம் அந்த பொண்ணுக்கு தெரியும். அதெல்லாம் சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. அம்மாக்கள் வந்து, அப்பா கூட கொஞ்சம் லீனியண்ட்டாக இருப்பாங்க. அம்மாக்கள் வந்து பெண்கள் கிட்ட ரொம்ப கண்டிப்பாக நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த பொண்ணு போய் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறா, 19 வயசு தான் இருக்கும். போய் ஜாயின் பண்ண உடனே அந்த சீனியரில் ஒரு பையன், அவன் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன். அதாவது அவங்க குடும்பத்திலே முதல் கிராஜுவேட். அவன் படித்து முன்னுக்கு வந்து வேலைக்கு வந்து தான் அவங்க அப்பா அம்மா தம்பி தங்கச்சி 2 பேர் இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும். கல்வி அவனுக்கு அவ்வளோ முக்கியம் அந்த படிப்பு. அப்படி வந்த பையன், அவன் வேற ஜாதி, இந்த பொண்ணு வேற ஜாதி. இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட நாலேஜ் இருக்காதா? சும்மா பேசினாவே இந்த நம்ம வட்டாரத்தில் வந்து என்ன அவங்ககிட்ட பேச்சு அப்படின்னு கேட்குற சுச்சுவேஷன் இருக்கிற ஊரில் இந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணுறான். அந்த பையன் செகண்ட் இயர் தேர்ட் இயர் என்னமோ படிச்சுட்டு இருந்தான். இவன் போகிறான். இப்போ போய் இதுக்கு 19 வயசு தான். போயிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. என்னன்னா இவங்க பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அந்த பையன் பாவம் பலிகடா மாதிரி இந்த பொண்ணு சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இது கூட போயிட்டு, அவனா சொல்லியிருக்கணும் வேண்டாம் நமக்கு சரி வராது அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான், ஏழை பையன், சரி இந்த மாதிரி ஒரு வசதியான வீட்டு பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டு வந்தானோ என்னன்னு தெரியல. கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்புறம் இந்த பொண்ணோட வீட்டில் அவங்க இதை வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு ஒரு பப்ளிக் மார்க்கெட்டில் ஒரு பட்டப்பகலில் ஆளுங்களை வச்சு இவங்க 2 பேர்த்தையும் வெட்டி சாய்க்கிறாங்க. நடந்தது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க பேப்பரில். அதில் அந்த பையன் எங்கள் ஸ்பாட்லேயே செத்து போயிட்டான். இந்த பொண்ணு பலத்த காயத்தோட ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டாங்க. இந்த பொண்ணோட சைட்லேருந்து நிறைய பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணை கேஸ் கொடுத்துட்டா அவங்க அப்பா அம்மா மேலே. பாருங்கள் எப்படி நிலைமை.
அப்பா அம்மா மாமா யாராரோ உறவுக்காரங்க மேலெல்லாம் கேஸு எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட்டப்பகலில் நடந்திருக்கு இல்லையா, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவ அதுக்காகவெல்லாம் கவலையே படலை. பேரண்ட்ஸ் ஆச்சே, நீ எப்படி என்னை வந்து என்னையும் என் கணவரையும் நீ கொல்லலாம், தப்பு தான், அவங்க விட்டுருக்கலாம், எப்படியோ போட்டு தொலைஞ்சு போட்டு இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுருக்கலாம். அவங்களால முடியல. அந்த கௌரவம், அந்த குலம், அந்த ஃபேமிலியில் இருக்கிற அந்த சரௌண்டிங்ஸு, அவங்க சொந்தக்காரங்க, அதெல்லாம் வந்து அந்த அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் பார்ப்பாங்க. சும்மா அந்த பொண்ணு இப்படி பண்ணான்னு கையை கழுவி விட்டுட்டு போகிற ஆளுங்க இல்லை. நிறையா பேர் அப்படி பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்களால முடியலை. அதுதான் மன உளைச்சல். அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி இதை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வருந்தி இருப்பாங்க, தொலைஞ்சு போட்டும் அப்படின்னு விட்டுருக்கலாம் அப்படின்னு கூட நினச்சிருப்பாங்க. அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. 4 வருஷம் கேஸ் நடந்தது. அவங்க மேலே குற்றம் அப்படி இப்படி, அதை எப்படியோ அப்புறமா 4 வருஷம் கழிச்சு வெளியே வந்தாங்கன்னு வைங்க, அது போட்டோம். இந்த பையன் செத்து போயிட்டான். இந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு மறுபடியும் வந்துட்டான். மறுபடியும் வந்து எங்கள் அப்பா பேரண்ட்ஸ்க்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுக்குறான் பேப்பர்ல எல்லாம். எப்படி இருக்கும் அந்த பேரண்ட்ஸுக்கு நினச்சி பாருங்க. அந்த பையனோட குடும்பம் வீதிக்கு வந்துருச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பையனை கொண்டு போய் காலேஜில் சேர்த்து அவன் படித்து வந்தான்னா நம்ம குடும்பத்தை முன்னேற்றுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஃபேமிலி ரொம்ப புவர், குடிசையில் தான் இருந்தாங்க. வீதிக்கு வந்துருச்சு, ஒன்றும் இல்லை. அப்புறம் இவன் என்ன பண்ணா, நல்லா ஆயிட்டு சுகமாக ஒரு 6 மாதம் என்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கே போய் அவங்களோடையே இருந்து, நான் உங்களை பார்த்துக்கிறேன், உங்கள் அண்ணா இடத்துல இருந்து நான் பார்த்துக்கிறேன்னு அவங்க பிரதர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தா. அவளை பெரிய சமூக போராளி அப்படின்னு சொல்லி எல்லாரும் முத்திரை குத்தி, இவ வந்து சமூக போராட்டம் பண்ணா அப்படின்னு முத்திரை குத்தி அவளுக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. அம்மா அப்படியெல்லாம் பண்ணி அவள் அங்கேயே இருந்தா. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போகல, அங்கேயே இருந்துட்டு அந்த பசங்களுக்கு ஏதோ தன்னால் ஆன உதவியை செஞ்சிருக்கா. அவங்க குடிசையில் அப்படியே தான் இருந்தாங்க, வேற வழி இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேறொரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். போயிட்டாளா சமூக போராளி போயிட்டா. அப்போ அந்த குடும்பம் என்னாச்சு? அந்த பசங்களும் அவங்க அந்த ஏழை குடும்பம், அந்த அப்பா அம்மா குடிசையில் இருந்தாங்க. அவங்க கதை என்ன? நடுத்தருவில் நின்னாங்க. இதுதான் இந்த ஸ்டூடெண்ட்ஸு காலேஜுக்கு வராங்க, வந்தால் படிக்கிற வேலையை முதல்ல பார்க்கணும். காதலிக்கலாம், தப்பு கிடையாது. அது எப்போ வரணும்? படிப்பு முடிஞ்சு ஒரு வேலையில் உட்காந்து நீ வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்கிற அந்த தன் காலில் நிற்கிற அந்த இது வந்தப்புறம் நீ இதை வந்து பெற்றவங்ககிட்ட சொல்லி அவங்க சம்மதம் வாங்கி செய்யலாம், இல்லை சம்மதம் இல்லாமல் கூட தனியாக போய் செய்யலாம். அப்போ உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த பையன் அவன் படிப்பை முடித்து ஒரு வேலையில் வந்து அவன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியவன் போச்சு. அவன் குடும்பம் நடுத்தருவில் நிற்குது. இன்னும் கூட அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏழைங்க ஒருத்தரை வந்து காலேஜில் சேர்த்ததுக்குள்ளேயே அவங்க பாடு நாக்கு தள்ளியிருக்கும். இப்போ அந்த சின்ன பசங்கள்லாம் என்ன ஆகும், நீ போயிட்ட வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நீ போயிட்ட, நீ சமூக போராளின்னு பேர் வேற. அது மாதிரி படிக்க வர்ற பசங்க காலேஜுக்கு முதல்ல படிப்பை பாருங்க. பேரண்ட்ஸோட கடமை உங்களை படிக்க வைக்கிறது. உங்களோட கடமை என்ன? நல்லா படித்து உங்கள் குடும்பத்துக்கும் பேரண்ட்ஸுக்கும் நல்ல பேரை, பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, இந்த காலேஜுக்கு எவ்வளவோ இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியில் எவ்வளவோ இருக்குது முன்னேறத்துக்கும் இதுக்கும். அப்படியே உலக புகழ்பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி அது. அதில் படிக்கிறதுக்கும் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் பார்க்காம நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் கூட சேர்ந்து போய் இருட்டில் உட்காந்துட்டு உனக்கு இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையா சொல்லுங்கள். இப்போ வந்து என்னம்பாங்கன்னா, பொண்ணை பற்றி தப்பு சொல்கிறாங்க, நீங்கள்லாம் மனசாட்சி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, மனசாட்சி இல்லாதவங்க தான். யாருக்கு? அந்த பொண்ணுக்கு பேர் கெட்டு போச்சு. அவங்க பேரண்ட்ஸோட நிலைமை என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. அந்த பையன் ஓடி போயிட்டான். அவன் இதெல்லாம் நமக்கு இவனை போட்டு அடிச்சிருந்தாங்கன்னு என்ன பண்ணுவாங்க? யாரும் வரல அங்கே அடிக்கிறதுக்கு, ஓடி போயிட்டான். அவனோட பேரண்ட்ஸ் நிலைமை என்ன இருக்கும்? நம்ம பையனை படிக்கிறதுக்கு அனுப்பிச்சா இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் பொண்ணோட சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அவங்களுக்கும் மன உளைச்சல் இருந்திருக்குமில்ல. அதெல்லாம் விடுங்க. இப்படி இதெல்லாம் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு டிஸ்டன்ஸ் எல்லாமே ஒரு லிமிட்டில் இருக்கணும். நீங்கள் போயிருக்கிறது என்னத்துக்கு? படிக்கிறதுக்கு. படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது படிக்கிறதுல. அதெல்லாம் பண்ணாமல் நாங்கள் லவ் பண்ணுறோம் பேர் வழின்னு போய் இருட்டில் உட்காந்துட்டு பார்க்கு போகிறது, ஹோட்டலுக்கு போகிறது, அதை பண்ணுறது. காலேஜ் முடித்து வந்தால் வந்து படிக்கிற வேலையை பார்க்கறதில்ல. ரெண்டு பேரும் ஹாஸ்டலில் இருக்கிறவங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏதோ அவங்க இந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வேறு ஊருன்னு நினைக்கிறேன். அது தெரியல எனக்கு டீட்டெயில்.
வந்து எல்லா பசங்களுமா எப்படி பண்ணுறாங்க, பொண்ணுங்களும் இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க. நீ என்ன, உனக்கு என்ன வாலு கொழுப்பு அப்படி? அதான் கடவுள் வாழை ஒட்ட நக்கிட்டான். இந்த மாதிரி போகிற பிள்ளைங்களுக்கும் பசங்களுக்கும் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, ஒரு வார்னிங். இப்படியெல்லாம் போகாதீங்க. இந்த மாதிரி ரவுடிங்க எல்லாம் திரியிறானுங்க, அவனுங்களுக்கெல்லாம் நீங்கள் சான்ஸ் கொடுக்கலாமா? ஐயோ, பீச்சில் போனீங்கன்னா ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், ஐயோ இந்த ஓஎம்ஆர் பீச்சில் இஎஸ்ஆர் பீச்செல்லாம் போனால் காருக்குள்ளே ஒரு வக்கீல் சொல்கிறாரு, இங்கே பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல, இந்த பீச்லேயே தாங்க முடியல. அப்படி என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. அந்த மாதிரி இந்த பிள்ளைங்களும் பசங்களும் முதல்ல கேர்ள்ஸ் வந்து டீசெண்டாக இருக்க பழகுங்க. ஒரு எல்லை வகுத்துக்கங்க, எல்லை தாண்டி போகாதீங்க. அதே மாதிரி தான் பசங்களும் வீட்டில் வந்து சொல்லி தான் வளர்த்துருப்பாங்க. இஷ்டத்துக்கு ஆடுறதுங்கிறது வேண்டாம். காலேஜ் வந்ததுமே அப்படியே அவுத்துவிட்ட கண்ணுக்குட்டி மாதிரி ஆடுறது, அலப்பறை பண்ணுறது. அது கொஞ்சம் வசதியான வீட்டு பிள்ளைங்களாக இருந்தால் கேட்கவே வேண்டாம். அப்படி அடங்கிறதே இல்லை, யாரையும் மதிக்க மாட்டாங்க. சீனியர்ஸை, லெக்சரர்ஸை யாரையும் மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து சேரும்போது தான், இந்த கஷ்டம் வரும்போது தான் நினைக்க தோணும். இந்த பேரண்ட்ஸு ரெண்டு பேர்த்து பேரண்ட்ஸு நிலைமையை கொஞ்சம் எண்ணி பாருங்க. எப்படி அந்த ஒரு ப்ரெஸ்டிஜியஸ் இன்ஸ்டியூட்டில் கொண்டு வந்து காலேஜில் கொண்டு வந்து சேர்த்தும் போது அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ ஊரே கேளு நாடே கேளுன்னு சிரிப்பாக சிரிச்சு போச்சு. ஓகே, போன பேர் வருமா இனி? இந்த பொண்ணுக்கு அவ்வளோ லட்சம் கொடுங்க, இவ்வளோ லட்சம் கொடுங்க, அதை பாருங்க அதை பாருங்க, காப்பாற்றுங்க, பாதுகாப்பு கொடுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சரிங்க, அங்கங்கே டிவி வைக்கணும், இந்த இது வைக்கணும், கேமரா வைக்கணும், பாதுகாப்பு போடணும். சரிங்க, என்னதான் போட்டாலும் அந்த இதில் கேமராவில் எப்போ நீ போனப்புறம் தான் அந்த கேமராவில் காட்சி வரும். நான் 140 பேர் காவலுக்கு போட்டால் ஒரு ஒருத்தரும் பின்னாடியே வந்துட்டுருப்பானா? லட்சக்கணக்கில் படிக்குதுங்க பிள்ளைங்க. அங்கே போகாதீங்கன்னு சொன்னால் கேட்பீங்களா? நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் முதல்ல அவங்கவுங்க பாதுகாத்துக்கிறாங்களா? முதல்ல டீசெண்டாக இருக்காங்களா? இல்லை. பெண்கள் நாங்கள் தான் சுதந்திரமாக திரிகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரிய வேண்டியது. பசங்க அதை விட கேட்கவே வேண்டாம், நான் தான் பெரிய மன்மதன் அப்படின்னுட்டு தெரிய வேண்டியது. இப்போ என்னாச்சு? எல்லாம் போச்சா? பேர் கெட்டால் கெட்டது தான்.
என்ன வேணால் பண்ணிக்கலாம், நீ நினச்சிக்கலாம் நான் அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன், அப்படியே ஒரு சிம்பத்தி அந்த பொண்ணு மேலே அப்படி கிரியேட் பண்ணுறாங்க. யார்? இந்த சோஷியல் மீடியா எல்லாம் அந்த சிம்பத்தி அந்த பொண்ணு மேலே கிரியேட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு முதல்ல அறிவு இருக்கான்னு கேளுங்க. முதல்ல அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்கா, நீ எதுக்கு போன அப்படின்னு கேளுங்க. எல்லா சோஷியல் மீடியா எல்லா சேனல்லையும் அந்த பொண்ணு மேலே அப்படி ஒரு சிம்பத்தி, ஆஹா இப்படி வன்கொடுமை நடந்துருச்சு, அவளுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அவளுக்கு லட்ச லட்சமாக வந்து பணம் கொடுக்கணும், நிவாரணம் கொடுக்கணும். ஆமாம், லட்சக்கணக்கில் நிவாரணம் கொடுத்தா போனது வந்துருமா திரும்பி? அப்படியே கெஞ்சினா நீ ஏம்மா அங்கே போய் கெஞ்சுற, எதுக்கு போன முதல்ல? அவன் விடலை, அவன் ஒரு ரோகு, அந்த மாதிரி ரவுடி, அந்த மாதிரி ரவுடிங்க எத்தனை பேர் திரியிறாங்க. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முள்ளு மேலே சேலை பட்டாலும் சேலை மேலே முள்ளு பட்டாலும் சேலை தான் டேமேஜ் ஆகுது. பழைய பழமொழி. அதெல்லாம் சொல்லி இதெல்லாம் சொல்லி எங்களை ஏமாத்தாதீங்க அப்படின்னு பெண்கள் இப்போ இருக்கிற மாடர்ன் யுவதிகள் சொல்வாங்க. உண்மையை நினச்சி பாருங்க. எங்கே போச்சு புத்தி உனக்கு? என்ன அப்படி போய் நீ என் லவ்வர் கூட உட்காந்து நீ கிக் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க, அப்படி உனக்கு என்ன அப்படி அப்படி இருந்துச்சுன்னா நீ படிப்பை விட்டுட்டு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போ. அவ்வளோ இருக்கும்போது இப்போ என்ன ஆச்சு, பேர் கெட்டு போச்சா? சரி, எல்லா சேனலை திறந்தா இதே தான். இது அரசியல் வேற ஆக்கி அதாக்கும் இதாக்கும், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். சரி, என்னவோ பண்ணிட்டுருக்காங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலேஜுக்கு வந்தால் பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லி தான் அனுப்புவாங்க. எல்லா வீட்லேயும் பேரண்ட்ஸ் வந்து அவங்க அவங்க குழந்தைங்கள நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து கட்டுப்பாடோடு தான் வளர்ப்பாங்க. இதுங்க இங்கே காலேஜுக்கு வந்ததும் இதுங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் லிமிட்டோடு இருங்க. எல்லா காலேஜ்லேயும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஒன்றா படிக்கிறாங்க. அதனால் லிமிட்டை தாண்டாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பு எதாக இருந்தாலும் லிமிட்டை தாண்டாமல் இருங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு வேலி போட்டுக்கோங்க, இப்படி தான் இருக்கணும், எப்படி வேணால் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் வச்சுட்டு அது பிரகாரம் நீங்கள் நடந்துக்கங்க. யாரும் உங்களை ஒன்றும் கேட்க மாட்டாங்க. எங்கள் யாராவது ஏன்டா பேசுகிற அப்படின்லாம் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அதனால் நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, லிமிட்டோடு இருங்க, ஓவராக ஆடாதீங்க, அப்போ பலன் இப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் Dinam oru Ganam அந்த நிகழ்ச்சியில் நான் உங்களோட அடுத்த எபிசோடில் பேச வரேன். அது வந்து யூடியூப் சேனலை பற்றி அடுத்த பேசலாமா? பார்க்கலாமா? பாய்.